Welcome back to kalamputhithu. இந்த வீடியோல நாம பார்க்க போறது ஜல்லிக்கட்டு மெரினா புரட்சியில மீட்டெடுத்த வரலாறு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அது உண்டான வரலாறு நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? வாங்க இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம். டெல்லியில இருக்கிற ஒரு தேசிய பொருட்காட்சியில சிந்து சமவெளி நாகரிகத்துல கிடைச்ச ஒரு கல்வெட்டுல ஒரு காளைய வீரர் அடக்கிற மாதிரியும் அந்த வீரர் அந்த காளை தூக்கி எறிகிற மாதிரியான ஒரு கல்வெட்டு இன்னமும் பாதுகாத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த காலத்துல இருந்தே இந்த ஏறு தழுவுதல் அப்படிங்கிற பழக்கம் இருந்திருக்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. இது ஜல்லிக்கட்டு இல்ல, சல்லிக்கட்டு. சல்லி அப்படிங்கிறது புளிய மரத்தோட கொம்புல செய்யற ஒரு வளையத்தை மாட்டோட கழுத்துல மாட்டி, அந்த காலத்துல நம்ம பயன்பாட்டுல இருந்த சல்லி காசை ஒரு பண மூட்டையா கட்டி மாட்டோட கொம்புல மாட்டி அதை வீரர்கள் எந்த வீரர் பிடிக்கிறாங்களோ அந்த வீரர்களுக்கு அது சொந்தம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கம் இருந்திருக்கு. அது சல்லிக்கட்டு அப்படிங்கிறது தான் அழைச்சிருக்காங்க. காலப்போக்குல அந்த வார்த்தை மருவி ஜல்லிக்கட்டா மாறி இருக்கு. இந்த ஜல்லிக்கட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு விதத்துல கொண்டாடுறாங்க. இதுல முதல் ஒண்ணு வேலி ஜல்லிக்கட்டு. ரெண்டு பக்கமும் வேலி கட்டின ஒரு கிரவுண்ட்ல காளையை அவுத்து விட்டுட்டு எந்த ஒரு கட்டுப்பாடுமே இல்லாம வீரர்கள் அதை பிடிக்கிறது தான் வேலி ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்றாங்க. வாடிவாசல் ஜல்லிக்கட்டு நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அலங்காநல்லூர் வாசல்ல ஒரு வாசல் மாதிரி இருக்கும். அதுல சீறி பாஞ்சுக்கிட்டு காளைகள் வரும். அது வீரர்கள் பிடிக்க முயற்சி பண்ணுவாங்க. இதுதான் வாடிவாசல் ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வடம் ஜல்லிக்கட்டு. பொதுவா இந்த வழக்கம் வட தமிழக பகுதியில காணப்படுது. ஒரு இருபது அடி நீளமுள்ள கயிறை மாட்டோட கழுத்துல கட்டிட்டு ரெண்டு பக்கமும் புடிச்சுக்கிட்டு அதோட கொம்புல இருக்க பரிசு தொகையை எடுக்க மாட்டோட எதிர்க்க நின்று வீரர்கள் முயற்சி பண்ணுவாங்க. இதை தான் வடம் ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மஞ்சு விரட்டு. மஞ்சு அப்படிங்கிறது ஒரு தாழை வகை கற்றாழையில செய்யற நார்ல பரிசு பொருட்கள் எல்லாம் கட்டி மாட்டோட கழுத்துலயும் கொம்புலையும் கட்டுவாங்க. அதை எடுக்க வீரர்கள் முயற்சி பண்ணுவாங்க. இதுதான் மஞ்சி விரட்டு அப்படிங்கிறது. காலப்போக்குல மருவி மஞ்சு விரட்டா மாறி இருக்கு. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.